மணி என்ன ஆகுது, இன்னமும் எந்திரிச்சு வரலையே.
என்னம்மா டீயை குடிச்சாச்சா? என்னம்மா உங்களை தான் கேட்குறேன், டீ குடிச்சாச்சா?
நீ கூட்டிட்டு வந்த மகாராணிக்கு இன்னும் பொழுது விடியலையப்பா. மகாராணி இனிமேதான் எந்திரிச்சு வந்து அடுப்பை பத்த வச்சு பாலை காய்ச்சி டீயை போடணும்.
ஐயோ, இந்த சனியை இன்னும் எந்திக்கலையா? அப்பவே எழுப்பிட்டுல போனேன். அண்ணி அண்ணி இல்லையாமா?
அவ அம்மாக்கு சீக்குன்னு அவ பார்க்க போயிட்டா. ரெண்டு நாளுக்கு அப்புறம் தான் வருவா.
அத்தை.
மூதேவி காலையில மூஞ்சில முழிக்கவே எரிச்சலா இருக்கு.
எதுக்குங்க உங்க அம்மா மூஞ்சி மூணார் போகுது?
ஏண்டி உனக்கு எப்போ எழுப்பி விட்டேன், இன்னும் டீ போடாம இருக்கிற, அதான் அம்மா கோவம்.
அதுக்குதான் பொண்ணு பார்த்து முறைப்படி கல்யாணம் பண்றது. எங்க இருந்தோ ஏதோ உன்னை இழுத்துட்டு வந்துட்ட. அதுக்கு குடும்பம்னா என்ன மாமியார்னா என்ன ஒரு அளவும் புரியவும் மாட்டுது தெரியவும் மாட்டுது. இந்த நாய் கத்து கத்துறேன்.
ஏய் எங்க போற? பேசிட்டு இருக்காங்கடி.
பேசிட்டு இல்லைங்க, நாய் கத்து கத்துறேன்னாங்கல்ல, அதான் ரெண்டு பிஸ்கெட் வாங்கிட்டு வரலான்னு போறேன்.
ராஜி
சும்மா நிறுத்துங்க. ஒரு கிளாஸ் பாலை கொதிக்க வச்சு டீ போட தெரியாது உங்க அம்மாக்கு, அது கூட ஒருத்தங்க வரணுமாக்கு.
அம்மா அம்மா,
என்னடா?
ஏம்மா காலையிலே டென்ஷன் ஆகுற? நானாவது டீயாவது போடவா?
ஆம்பளை பையன் அடுப்படிக்கு போய் டீ போட போறியா? விளங்கிடுண்டா வீடு.
ஏன் த ஆம்பளை புள்ள பற்ற வச்சா அடுப்பு எரியாதோ?
ஏய் டேய், அவளை வாயை பொத்த சொல்றா. ஆல்ரெடி நான் கொதிச்சு போயிருக்கிறேன்.
ஏன் போனா இப்படி இருக்கிற? ஒரு ஆறு மணி ஏழு மணி இல்லைனாலும் ஒரு எட்டு மணிக்காவது எந்திக்கலாம்ல.
நானாங்க எந்திக்க மாட்டேங்கிறேன், தூக்கம் வந்து தொலையுதேங்க. நான் தூங்குறதே ரெண்டு மணி மூணு மணி.
ரெண்டு மணி மூணு மணி வேலை செஞ்சுட்டா தூங்குற நீ? அவ்வளோ சீரியலையும் போட்டு பார்த்துட்டு தானே தூங்குற நீ?
ஆமாம், நைட்டில் சீரியல் பார்க்கலான்னு பார்த்தா உங்கள் அம்மா ரிமோட்டை தரவே மாட்டுது. அதனால் ஃபோனில் ஏற்றி பார்க்குறேன்.